Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்ச கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ரசம் சாதம், பருப்பு சாதம், தயிர் சாதம், ஒயிட் ரைஸ்லையும் போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான முருங்கைக்காய் கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. கத்திரிக்காய் முருங்கைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுக்கோங்க, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு. அடுத்து கத்திரிக்காவை வந்து சமைக்கும் போது கட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பேன் வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடுகு. கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கலாம். பெரிய வெங்காயமும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். 7-8 பல்லு பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. நல்லா கம்ம கம்மன் வாசனையாக இருக்கும். வெங்காயம் ரொம்ப கோல்டன் கலர் ஆகணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் இருந்தால் கூட போதும் தான். இப்போ பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கோங்க, ரொம்பவும் தக்காளி போட வேண்டாம். இப்போ தக்காளியும் போட்டுட்டு லைட்டாக ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது கத்திரிக்காவை போட்டுக்கலாம். அடுத்து முருங்கைக்காயும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் போட்டுட்டு நல்லா ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கின குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம், இல்லை சாம்பார் தூள் கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான். குழம்பு மிளகாய்த்தூளும் போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சக்தி மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். எல்லாம் போட்டுட்டு நல்லா மசாலா வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் நல்லா வதங்கினதும் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க. தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. 5லேருந்து 10 மினிட்ஸ் வந்து அப்படியே அடுப்பை வந்து சிம்மில் வச்சு மூடி போட்டு விட்டுடலாம். 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இடையில இடையில நீங்கள் கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக கத்திரிக்காய் முருங்கைக்காய் நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குங்க.
ரொம்பவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய் பொரியலை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்பவும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ரசம் சாதத்துக்கும் சாப்பிட்லாம், தயிர் சாதம், ஒயிட் ரைஸ்க்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே போலயே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.